வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். February 29 என்ன நாள்? மொரார்ஜி தேசாய் பிறந்த நாள் இன்னைக்கு. February 29, 1896இல் இதே நாளில் தான் முன்னாள் பிரதமர் மொரார்ஜி தேசாய் பிறந்தார். அவர் பார்த்தீங்கன்னா இறந்தது பார்த்தீங்கன்னா 1995 ஏப்ரல் 10ஆம் தேதி. Fourth prime minister,
1977லேருந்து 1979 வரைக்கும்.
ஃபர்ஸ்ட் காங்கிரஸ் இல்லாத பிரதமராக சொல்லப்படுகிறது. அவர் சுதந்திரத்துக்கு முன்னாடியே பாம்பேவோட ஹோம் மினிஸ்டரா இருந்திருக்காரு. 1952ல பார்த்தீங்கன்னா பாம்பேவோட ஸ்டேட்டோட சீஃப் மினிஸ்டராகவும் இருந்திருக்காரு. ஸோ இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாரத் ரத்னா அவார்டு வாங்கியிருக்காரு இந்தியாவில். அதுக்கப்புறமா பாகிஸ்தான்ல நிஷானி பாகிஸ்தான் அப்படின்ற ஒரு கிரேட் சிவிலியன் அவார்டு கொடுத்துருக்கு. ஸோ ஒரே நேரத்தில் இந்தியா, பாகிஸ்தான் ரெண்டு கண்ட்ரிலையும் ஒரு கிரேட் சிவிலியன் அவார்டு வாங்கியிருக்கிறது இவர் ஒரே ஒருத்தர் தான் நான் நினைக்கிறேன். வேற யாராவது இருக்காங்களா? உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. So one of the greatest prime minister அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபோர்த் பிரைம் மினிஸ்டர். ஸோ மொரார்ஜி தேசாயோட பிறந்தநாள் இன்னைக்கு. நான் ஜான்வரி 1ஸ்லேருந்து என்ன நாள்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். முக்கியமான இன்சிடென்சஸ்லாம் வந்து நான் சொல்லிட்டு இருக்கேன் நம்ம சேனல்ல. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். நன்றி.